பொண்டாட்டி என்ன சொன்னாலும் பேசாம வாய மூடிட்டு பின்னாடியே திரியறதுக்கு அவன் என்ன சக்திவேல் கவுண்டனா?
எதா
இது சோக்குடி.
சின்னோடு வைக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
தப்பு இல்லைன்னு யார் சொன்னா? பழனி, ஒரு மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது.
என்கிட்ட ஏன் சொல்றீங்க?
அம்மணிய, பழனிக்கு வியாதி வரக்கூடாது.
எதா?
மனுஷனுக்கு வியாதி வரக்கூடாது. அப்படி வந்தா அதை குணப்படுத்தி எடுக்கணும். அதை விட்டு போட்டு வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லாம, அப்படி சொன்னா பத்து லட்சம் பேத்த நாடு கடத்தோன்னு இதுவா அதுவான்னு பறிச்சு பேப்பர்ல கொடுக்குற மாதிரி சாய்ஸ் கொடுத்து போட்டியே. ஒரு ஆம்பளைக்கு இந்த அடா பொறிக்கோன்னு சான்ஸோ சாய்ஸோ கொடுக்க கூடாது. ரெண்டையுமே பொறுக்கி போடுவானுங்க.
கண்டிஷனா செய்வானுங்க, கேரகம் முடிச்சவனுங்க.
அண்ணா, நாலு கோழி இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
ஏமா, உன்கிட்ட நான் கோழி வாங்க மாட்டேம்மா. நீ எடுத்துட்டு வர்ற கோழி எல்லாம் திருட்டு கோழின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. எனக்கு தேவையில்ல.
ஆமா, திருட்டு கோழின்றதால தான் உங்களுக்கு பாதி ரேட்டு கொடுக்குறேன்.
அப்ப திருட்டு கோழி நீனே ஒத்துக்கிறியா?
திருடுறதுல என்ன தப்பு இருக்கு?
அந்த செருப்பை எடுங்களா கொஞ்சம்.
ஏங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், அப்படியே உட்காந்துருக்கீங்க. வாங்க போலாம்.
நான் ரெடி, வா போகலாம்.
என்ன இப்படியே வா?
ஆ பின்ன நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், உன்னை வெளில விட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஏன் எங்க அம்மா வீட்டுக்குள்ள வந்தா என்ன என்ன கதை உங்களுக்கு?
இரு இரு, உன்னை கொஞ்சம் புரிய வைக்கிறேன் இரு. இப்போ ஒரு துணி கடைக்கு நீ சேலை எடுக்க போகிற.
ஆ.
அந்த கடைக்காரன் வான்ட்ட வந்து இந்த சேலை கிளியாது, நல்லா இருக்கும், சாயம் போகாது, நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி உன்கிட்ட விற்கிறான். நீ வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணுற, உடனே துணி கிழிஞ்சு விடுது, சாயம் போயிடுது அப்படின்னா அந்த துணி கடைக்கு மறுபடியும் நீ போவியா?
ஆ, நான் ஏன் போக போறேன்? நான்லாம் போக மாட்டேன்.
ஆ? நீ மட்டும் போக மாட்டே, நான் மட்டும் போகணுமா?
நாளைக்கு என் தங்கச்சி வராளே.
நான் நாளைக்கு லீவு போட்டுக்கோனே.
நான் சும்மா சொன்னனே. ஏங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், அப்படியே உட்காந்துருக்கீங்க. வாங்க போலாம்.
நான் ரெடி, வா போகலாம்.
என்ன இப்படியே வா?
ஆ பின்ன நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், உன்னை வெளில விட்டு அப்படியே வந்துடுவேன்.
ஏன் எங்க அம்மா வீட்டுக்குள்ள வந்தா என்ன என்ன கதை உங்களுக்கு?
இரு இரு, உன்னை கொஞ்சம் புரிய வைக்கிறேன் இரு. இப்போ ஒரு துணி கடைக்கு நீ சேலை எடுக்க போகிற.
ஆ.
அந்த கடைக்காரன் வான்ட்ட வந்து இந்த சேலை கிளியாது, நல்லா இருக்கும், சாயம் போகாது, நல்ல குவாலிட்டி அப்படின்னு சொல்லி உன்கிட்ட விற்கிறான். நீ வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணுற, உடனே துணி கிழிஞ்சு விடுது, சாயம் போயிடுது அப்படின்னா அந்த துணி கடைக்கு மறுபடியும் நீ போவியா?
ஆ, நான் ஏன் போக போறேன்? நான்லாம் போக மாட்டேன்.
ஆ? நீ மட்டும் போக மாட்டே, நான் மட்டும் போகணுமா?
அண்ணா, நாலு கோழி இருக்கு, எடுத்துக்கிறீங்களா?
ஏமா, உன்கிட்ட நான் கோழி வாங்க மாட்டேம்மா. நீ எடுத்துட்டு வர்ற கோழி எல்லாம் திருட்டு கோழின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. எனக்கு தேவையில்ல.
ஆமா, திருட்டு கோழின்றதால தான் உங்களுக்கு பாதி ரேட்டு கொடுக்குறேன்.
அப்ப திருட்டு கோழி நீனே ஒத்துக்கிறியா?
திருடுறதுல என்ன தப்பு இருக்கு?
அந்த செருப்பை எடுங்களா கொஞ்சம்.
ஏங்க, என்ன முத முதல்ல பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அப்ப என்ன நினைச்சீங்க?
வெள்ளங்கத்தை விலை கொடுத்து வாங்க போகிறோம்னு நினச்சேன். ஏம்ல, காலையில் எழுந்தவுடன் ஃபோனை பார்க்கக்கூடாது.
நல்ல விஷயந்தாங்க. எங்க பாத்தீங்க?
ஃபோனில் தான்.
ஏங்க உங்க அம்மா லைன்ல இருக்காங்க, பேசுங்க.
ஆ கூட சொல்லுமா. அம்மா என் முன்னாடி பற்றி என்கிட்ட குறை சொல்லாதம்மா. என் முன்னாடி எனக்கு சக்கரை மாதிரி தெரியுமா?
ஏங்க உங்களுக்கு நானும் அவ்வளோ பிடிக்குமாங்க? உங்க அம்மா கிட்ட என்னை சக்கரைன்னு சொல்றீங்க.
ஆமாம்ல, ரெண்டையுமே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
பாக்குறதுக்கு நான் பொம்பளை, ஆனா நிஜத்துல ஆம்பளடி. என்ன நிஜத்துல ஆம்பளை?
அதாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
நான் அவளுக்காண்டி சொல்லுவேன், நான் நிஜமாவே பொம்பளை.
ஏங்க உங்களுக்கு என்கிட்ட பிடிச்சது என்னோட அழகா இல்ல என்னோட அறிவா?
இந்த ஜோக்கு தான்.
அண்ணா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுற மாதிரி ஒரு கிலோ கறி வெட்டிட்டாங்க.
தோ வெட்டி தரமா. என்னம்மா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் வீட்டில் ஏதாச்சும் விசேஷமா?
ஆ ஓடி போன என் புருஷன் வீட்டுக்கு வந்திருக்கான், அதுக்கு தான்.
வந்துட்டானா? இம்மா நாள் எங்க இருந்தானா?
ஆ இம்மா நாள் உன் வீட்டுல தான் இருந்தானா.
என் வீட்லயா? என்ன சொல்லிட்டு போறா ஒன்னும் புரியலையே.
ஏண்டி சோகமா இருக்க?
காலையிலேயே பக்கத்து வீட்டு தாத்தா திட்டிவிட்டாருடா.
ஏன்?
அவருக்கு அறுபதாவது கல்யாணமா பத்திரிக்கை வைக்க வந்தாரு. பொண்ணு எந்த ஊரு, சொந்தத்துல கட்டுறீங்களா வெளியில கட்டுறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு போறாரு.
உன்னெல்லாம் திட்டி இருக்க கூடாதுடி, திருச்சியில ஓட விட்டு திண்டுக்கல்ல உதைச்சிருக்கணும்.
ஏங்க நம்ம பையனை நான் அடிச்சிட்டேங்க.
ஏய் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றேன் நம்ம பையன் மேல கையை வைக்காதேன்னு.
பின்ன என்னங்க, பருப்பு டப்பாயில இருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டான்.
ஏய் பருப்பு டப்பால் நானூறுவா தான் இருந்தது.
ஏங்க எனக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி நீ அழகா இருக்க அழகா இருக்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க.
அப்படியா? இரு அவன் இன்னைக்கு என்ன பண்றான்னு பாரு. சுத்தியல அடிச்சு மண்டே உடைக்கிறேன். போனை போடு.
அச்சு நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்களே.
நீ போனை போடு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்க, இந்தாங்க போட்டேன்.
ஏங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமாண்டா, என் முன்னாடி அழகுதான்டா. அதை ஃபோன் பண்ணி வேற சொல்லுவியா?
உன் முன்னாடி நான் ஃபோனில் அழகா இருக்கேன்னு சொல்லும் போதே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. என் பொண்டாட்டி நேரில் அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு எவ்வளோ கோவம் வரும். அது மட்டும் இல்லடா, என் முன்னாடி உன் முன்னாடி மாதிரி தான் இருக்கிறா, எங்கடா அழகா இருக்கா?
ஐயோ இவன் எவ்வளோட புருஷன் தெரியலையே.
வந்ததுல இருந்து எல்லாரும் இதை பாக்குறீங்க. நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, ஏழு ரூபா. என்னைய கடத்துனா அம்மன் ஜல்லி தேராது.
இந்தாப்ல என்னாச்சு?
மயக்கமா இருக்குங்க.
எப்பயில இருந்து?
காலையில இருந்துங்க.
சுகர் செக் பண்ணியா?
ஆ செக் பண்ணுங்க.
எவ்வளோ இருந்துச்சு?
அரை டப்பா இருந்ததுங்க.
அண்ணா ஒரு நாலு இட்லி பார்சல் கட்டி வைங்க.
போயிட்டு வந்து வாங்கிக்கிறியா?
இல்லனா வேற யாராவது வருவாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
வேற யாராச்சும் வருவாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துடணுமா? ஓ உனக்கு பிறந்த நாள், அதனால நாலு இட்லி வாங்கி வச்சு யாராச்சும் ஏழையானவங்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுக்க சொல்ற, அதானே?
ஆமாண்ணா, காசு அவங்கள்ட்டே வாங்கிக்கோங்க.
காசு அவங்கள்ட்ட வாங்கிக்கணுமா? ஏண்டி அதுக்கு அவங்களே வந்து வாங்கி.